ஹலோ பால்சன் சார்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு சார். கர்த்தரோட அருளால வந்து மிகவும் சிறப்பா அப்படி போயிட்டு இருக்கு, எல்லா விஷயமும் போயிட்டு இருக்கு.
ரொம்ப சந்தோஷம்.
மற்றபடி வீட்டுல எல்லாம் எப்படி இருக்காங்க?
சந்தோஷம். எல்லாரும் நல்லா இருக்காங்க. எல்லாரும் நல்லா இருக்காங்க. எந்த குறையும் இல்ல. நல்லபடியா போயிட்டு இருக்குங்க.
Okay sir, okay sir. அப்புறம் லுத்தரன் மக்கள் இயக்கத்தோட பணி, ஏன்னா மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை வந்து எங்களோட சபை சங்கத்துக்கும், அதாவது ஆம்பூர் சபை சங்கத்துக்கும் அது வந்து உருவாக்கி இருக்கு. ஏன்னா மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை வந்து நீங்க ஒட்டுமொத்த IELC வந்து உருவாக்கி இருக்கிறீங்க என்பது வந்து கண்கூட காதுபட சில விஷயங்களை வந்து நாங்கள் கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
உண்மையாவே சொல்றேன், ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம். ஓகேங்களா?
உண்மைதானே, உண்மைதானே. நாங்களே வந்து எதிர்பார்க்கல, கடவுள் கிருபையினால நல்லபடியா போயிட்டு இருக்குது.
ஓகே.
அதாவது நம்ம நோக்கங்கள் நல்லதா இருந்தா கடவுள் அதை ஆசீர்வதிச்சு பண்ணி தருவாருங்கிறது ஒரு எடுத்துக்காட்டா இருக்கலாம். ஏன்னா நம்மளுடைய எண்ணங்கள் தக்கனதான். நம்ம எப்படி நினைக்கிறோம், நம்ம என்ன ஒரு மாற்றம் கொண்டு வரணும்னு நினைக்கிறோமோ அது கடவுள் வந்து நம்ம ஒரு அடி எடுத்து வச்சா அவர் அதை வாய்க்கு பண்றாரு. அதான் பெரிய விஷயம். நம்ம எடுக்கிற முயற்சிகள் வந்து வாய்க்குதுங்கிறது அவருடைய சுத்த கிருபையினால் மட்டும்தானே.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா
நம்மளுடைய மனித பலமோ இல்லைன்னா நம்முடைய சக்தியோ நம்முடைய அறிவோ நம்முடைய ஆலோசனை எதுவுமே கிடையாது.
நிச்சயமா.
கடவுளுடைய மேலான ஆலோசனையும் அவருடைய வழி நடத்துவதும் மக்களுடைய ஆதரவு மட்டும்தான் நம்ம இந்த லெவல்ல கொண்டு வந்து நிப்பாட்டுது.
ஓகே.
அது நான் நல்லபடியா போயிட்டு இருக்கு.
மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள் உங்களுக்கு, உங்களுடைய இயக்கத்தை சேர்ந்த அங்க இருக்கிற நண்பர்கள், அதற்காக உழைப்பவர்களுக்கு எங்களுடைய ஆம்பூர் சபை சங்கத்திலிருந்து சமூக நீதிக்கான கிறிஸ்துவ மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக முதல்ல நான் உங்களுக்கு வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ஓகேங்களா?
உங்க இயக்கத்துக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். உங்களுடைய செயல்பாடுகளும் பார்த்து கிறிஸ்தவ மதத்தை தாண்டி எல்லாருக்குமான ஒரு இயக்கம் நீங்க முன்னெடுத்து நடத்துறது வந்து ரொம்ப சந்தோஷம்.
நன்றி நன்றி நன்றி.
உங்களுடைய பணியை சிறக்கட்டும். வரக்கூடிய நாட்கள்ல நம்ம இணைந்து செயல்படுவோம். அதுக்கான வாய்ப்பு கடவுள் உருவாக்கி தருவார்னு.
Okay sir, okay sir. ஒரு சின்ன இது, ஏறக்குறைய நம்மளுடைய IELC நிர்வாகம் இப்போ இந்த அக்டோபர் மாதம் வந்துச்சுன்னா 3 ஆண்டுகள், அதான் அவர்களோட பணி வந்து நிறைவு அடையக்கூடிய ஒரு சூழல்.
சொல்லுங்க. ஆமா, ஆமாண்ணே, ஆமாண்ணே.
ஏற்கனவே 2 முறை வந்து சபை மாமன்ற கூட்டம் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒத்தி போனது, மீண்டும் இன்னொரு முறையும் ஒத்தி போனது.
கண்டிப்பா.
ஆனால் அது தேவையில்லாத ஒத்தி வைக்கப்பட்ட ஒரு சூழல், அது எதற்காகன்னு தெரியல.
ஆமா, ஆமா.
பட் அதையும் மீறி கடந்த, அதாவது 24/6/2025 அன்று வந்து நாகர்கோயிலில் வந்து அந்த சபை மாமன்ற கூட்டம் வந்து சிசி நடைபெற்று சொன்னீங்க.
ம். ஆமாண்ணே, ஆமா, ஆமா.
எப்படி சார் நடைபெற்றது?
கண்டிப்பா.
நீங்க எல்லாம் அங்க போயிருந்தீங்களா என்ன? அதை குறிச்சு கொஞ்சம்.
ஆமாண்ணே. அண்ணே, இப்போ அன்னைக்கு 24/6/2025 அன்னைக்கு நடந்த சபை மாமன்ற கூட்டம் நடந்த அந்த செமினரி கண்காணி இறையியல் கல்லூரி வளாகத்துல நானும் இருந்தேன்.
ம்.
ஆனா நம்ம ஒரு சில காரியங்கள் நம்மளுடைய இயேசுலசா நமக்குன்னு ஒரு அமைப்பு சட்டம் இருக்கு. நம்ம வந்து சங்க விதிகளின் கீழ் பதிவு செய்யப்பட்டிருக்கும்.
சரிங்க.
அந்த விதிகளின் அடிப்படையிலும் அந்த அமைப்பு சட்ட அடிப்படையிலும் இங்க எல்லா காரியங்களும் நடைபெறணும். இதுதான் நம்மளுடைய ஏற்புடையது. ஆனா 24/6 அன்னைக்கு 24/6/2025 அன்னைக்கு நடந்த சபை மாமன்ற தேர்தல் வந்து முற்றிலும் அமைப்பு சட்டத்துக்கு முரணான ஒரு கூட்டமாக நான் கருதுவேன்.
ஆமாங்க.
ஏன்னு கேட்டீங்கன்னா, கூட்டத்து கூட்டுறதுக்கு இப்போ நம்மளுடைய IELC apex பாடி அதிகபட்ச அதிகாரம் கொண்ட ஒரு அமைப்புங்கிறது வந்து அந்த சபை மாமன்ற உறுப்பினர்கள் மூலமாட்டு கூட்டப்படக்கூடிய கூட்டம்.
சரிங்க.
ஆனா அன்னைக்கு வந்து என்ன பண்றாங்க, சபை மாமன்ற கூட்டத்தோட கூட சேர்ந்து ட்ரஸ்ட் மெம்பர்ஸை கால் பண்ணியிருக்காங்க கூட்டத்துக்கு. சேம் டைம்ல 3 சபை சங்க பொறுப்பாளர்களையும் அழைச்சிருக்காங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
அப்போ இப்போ நான் என்ன கேக்குறேன்னா, ஒரு சிசியோட கூட்டத்துக்கு சபை மாமன்ற கூட்டத்துக்கு ஒருத்தர் சிறப்பு விருந்தினர்களா கூப்பிடலாம், தேவையும் கருதி எல்லாரையுமே நீங்க அழைக்கலாம், தவறு கிடையாது.
சரிங்க.
ஆனா அங்க இருக்கக்கூடிய தீர்மானங்கள், ஒருவேளை ஒரு தீர்மானம் இங்க வந்து அஜெண்டால கொண்டு வரீங்க, அந்த தீர்மானத்திற்கான ஒரு ஆதரவு பெரும்பான்மையின் அடிப்படையில முடிவு பண்ணப்பட வேண்டியதா இருந்தா எந்த பெரும்பான்மையின் அடிப்படையில நீங்க முடிவு பண்றீங்க? நம்மளுடைய அபெக்ஸ் பாடியே 60 தான்.
ஆமாங்க.
நீங்க ட்ரஸ்ட் மெம்பரே உட்கார வச்சிருக்கீங்க, சபை சங்க பொறுப்பாளரே உட்கார வச்சிருக்கீங்கன்னு சொல்லும் போது நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த நிர்வாகம் பினாமி நிர்வாகம் சபையுடைய மாமன்ற உறுப்பினருடைய நம்பிக்கை இழந்து விட்டதோங்கிற ஐயம் எனக்கு வருது.
ம். ம்.
ஏன் வருதுன்னா, ஒருவேளை நீங்க ஒரு தீர்மானம் கொண்டு வாரீங்க, அந்த தீர்மானத்துக்கு போதிய ஆதரவு இல்லை அப்படிங்கிறதுனால நீங்க இவங்களெல்லாம் ஒரே கோரத்துல ஒரே ஃப்ளோர்ல உட்கார வச்சீங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
ம்.
அது மட்டும் இல்லைன்னா, இன்றைக்கு நடந்த 24/6/2025 அன்னைக்கு நடந்த ஒத்தி வைக்கப்பட்ட கூட்டம் ஏப்ரல் மாசம் 30ஆம் தேதி நடந்த கூட்டத்துடைய தொடர்ச்சின்னு சொன்னாங்க.
ஆமாங்க.
அப்படின்னு பார்த்தோம்னா அன்னைக்கு 30/4/2025 அன்னைக்கு என்னென்ன காரியங்களுக்காக பேசப்படக்கூடிய அஜெண்டாக்கு தான் அன்னைக்கு கூட நடந்துச்சு.
ஆமாங்க.
அப்ப என்னோட புரிதல் சரியா எனக்கு தெரியல. அன்னைக்கு கூட்டங்கள்ல எடுக்கப்பட்ட அஜெண்டால என்னென்ன பாயிண்ட்கள் நீங்க ஏன் புதுசா மறுபடியும் சேர்க்கறீங்க? ஒரு கூட்டம் முடிவடையல, முடிவு ஜபம் பண்ணி நீங்க கூட்டத்தை முடிவடைக்கல அப்படின்னா அது அர்ஜென்ட் கூட்டமாட்ட அடுத்த கூட்டத்தில் தொடரும்.
ம்.
அப்போ மறுபடியும் நீங்க 24/6/24/2025 கூட்டின கூட்டத்திலையும் நீங்க புதிய புதிய அஜெண்டா கொண்டு வரீங்கன்னா இது புது கூட்டமா பழைய கூட்டத்துடைய தொடர்ச்சியா?
ஆமாங்க.
அதுக்கு விளக்கம் வேணும்ல.
சரிங்க. இல்ல இல்ல கரெக்ட். நீங்க அண்ணா, நீங்க கேட்கறது வந்து சரிதாங்க. அப்போ இதுக்கு முன்னாடி நடந்த அந்த சிசி, அதாவது சபை மாமன்ற கூட்டங்கள் எல்லாம் நீங்க நினைக்கிற மாதிரி தான் நடந்திருக்கா?
என்ன இப்ப என்ன கேக்குறேன், இதுக்கு முன்னால் நடந்த கூட்டங்களுக்கு இன்னைக்கு நடந்த கூட்டங்களுக்கு வித்தியாசம் இருக்கு. ஏன்னு கேக்குறேன்னா, சபையுடைய தேர்தலை சந்திச்சு கொள்ளக்கூடிய நாட்கள்ல நம்ம நெருங்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே இடைக்கால நிர்வாகியா இருந்த ஹரிபரந்தாமன் அவர்களுடைய நிர்வாகத்தின் கீழே 2022 ஒரு தேர்தல் நடந்துச்சு. அந்த தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொறுப்பாளருடைய அதிகாரம் வரக்கூடிய 2025 அக்டோபர் 31 முடிவடையுது. அப்போ அதுக்கான தேர்தல் வந்து நம்ம நடைமுறைகள் இப்ப வந்துட வேண்டிய சூழ்நிலைகள். நீங்க 2022 வந்து அட்மினிஸ்ட்ரேட்டர் இருக்கும்போது அவருடைய தேர்தல் அறிவிப்பு எல்லாம் பாத்தீங்கன்னா மே 31 அவர் 4 கட்ட தேர்தல் நடத்தினார்.
சரிங்க.
சபை தேர்தல், வட்ட அளவிலான தேர்தல்கள், சபை சங்க அளவிலான தேர்தல், இசுசா தேர்தல்கள்.
ஆமாங்க.
ஆனா இந்த தடவை வந்து நமக்கு 2024 ஏப்ரல் மேல வந்து நம்ம சபை அளவிலான தேர்தல் நடைபெற்று முடிஞ்சதுனால வட்ட அளவிலான தேர்தலும் சபை சங்க தேர்தலும் தேர்தல் நடந்து வர வேண்டும்.
ம். ஆமாங்க.
அப்படி பார்க்கும்போது இதுக்கான அறிவிப்பு வந்து ஏற்கனவே அஸ் பர் கான்ஸ்டிடியூஷன் நீங்க என்ன சொல்றாங்க, 2025 மே 31 அக்டோபர் பதவிக்காலம் முடியறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்பாக எல்லா தேர்தலும் நடத்தி முடிச்சிருக்கணும்.
ம்.
அப்படின்னா செப்டம்பர் மாசம் 30 தேதிக்குள்ளால எல்லா தேர்தலும் நடத்தி முடிச்சிருக்கணும்.
ஆமாங்க.
செப்டம்பர் 30 நடத்த இருந்தா நீங்க வந்து என்ன அதுக்கு முன்னால 6 மாதத்துக்கு முன்னாலேயே அந்த தேர்தலுக்கான பணிகள் ஆயத்தம் பண்ணிருக்கணும்.
ஆமாங்க. இப்போ நீங்க நீங்க சொல்றது வந்து இப்போ கரெக்ட் தாங்க. இப்போ ஆக்சுவலா இந்த சிசி மீட்டிங்கே வந்து மிக முக்கியமாக தேர்தலை குறித்து தான் வரும்ட்டு அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருந்ததுங்க.
அவங்க அஜெண்டா அது வச்சிருக்காங்க.
ஆமாங்க. இப்போ இன்னைக்கு இதற்கு முன்பாக வந்து எந்த ஒரு சபை கூட்டமோ எது நடந்தாலும் கேள்வி கேட்பதற்கு யாருமே அங்க இல்லை. ஒரு மனதா ஏக மனதா அவங்க இஷ்டத்துக்கு அவங்க என்ன நினைக்கிறாங்களோ இப்படி இருக்கிற அந்த பினாமி நிர்வாகம் நீங்க சொல்றீங்கல்ல, அதுதான் சொல்றீங்க.
ஆமா ஆமாங்க ஆமாண்ணே, பினாமி நிர்வாகம் தான்.
அந்த நிர்வாகம் வந்து அவங்க இஷ்டத்துக்கு தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா எப்ப லுத்தரன் மக்கள் இயக்கம் வந்து மக்களுக்கு வந்து திருச்சபை மக்களுக்கு பொதுவா வந்து ஒரு விழிப்புணர்வை வந்து உருவாக்க ஆரம்பித்தார்களோ அன்றிலிருந்து இவங்க வந்து முறையா நடத்துறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்றாங்க.
ஆமாண்ணே ஆமாண்ணே, கண்டிப்பா. ம்.
கரெக்டுங்களா? ஆகவே இந்த சூழலில் இப்ப அந்த சபை கூட்டம் நடந்தப்போ நீங்க, அதாவது உங்களை சார்ந்த நபர்கள் இருந்ததா சொல்றாங்க.
ஆமா ஆமா. ம். ஆமாங்க.
அப்ப அங்க காத்திருந்தா சொல்றாங்க. நீங்க அப்போ உங்களுடைய அந்த இயக்கத்தை சார்ந்த நபர்கள் மூலமா ஏதாவது இதற்கான ஒரு நடவடிக்கைகளோ அந்த கேள்விகளோ கேட்கப்பட்டதா போன்ற விஷயம்.
ஆமா. அண்ணா இப்போ கரெக்ட்.
அதே மாதிரி இது கூட உணர் விஷயத்தை சேர்த்து கேட்டுருங்க. இப்ப நீங்க சொன்னதுல வந்து சபை மாமன்ற உறுப்பினர்கள் வந்தாங்க, சபை சங்கத்தை சேர்ந்த பொறுப்பாளர்கள் சொன்னீங்க, ட்ரஸ்ட் பாடி வந்திருந்தாங்கன்னு சொல்றீங்க.
சொல்லுங்க.
இது கூட தேர்தல் அலுவலர்களாக நியமிக்கப்பட்டவர்கள் வந்திருந்தாங்களா?
ஆமாண்ணே. இல்லண்ணே, யாரும் வரல,
சரிங்க சரிங்க.
யாரும் வரல, யாரும் கலந்துக்கல.
ஆ,
அதுக்கு ரெண்டு விதமான காரணமும் சொல்லப்படுது.
ஆ,
ஒன்று வந்து அவரோட உடல்நிலை சரியில்லாதனால, தலைமை தேர்தல் அதிகாரியா நியமிக்கப்பட்ட திரு பிரேம்குமார் அவருடைய உடல்நிலை சரியில்லாதனால அவர் கலந்து கொள்ளவில்லைன்னு சொல்லி ஜிடி அவங்க சொல்றாங்க ஒண்ணு.
ம்,
ஆனா இன்னொரு தகவல் எனக்கு என்ன வருதுன்னா, உறுதிப்படுத்தப்படாத தகவல் தான், தலைமை தேர்தல் அதிகாரி தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்து விட்டதாட்டும் ஒரு கருத்து நிலவுது.
ம், ம், ம்.
ஆனா அது வந்து அதற்கான இன்னும் நம்ப தகுந்த இடங்கள்ல இருந்து ஆதாரம் இல்லாததுனால உறுதிப்படுத்தப்படாத செயல்னு சொல்லி நான் சொல்றேன்.
சரி
ஆனா இது எந்த அளவுக்கு உறுதின்னு தெரியல. எனிவே நமக்கு வந்து தேர்தல் வந்து நடத்தணும்.
சரி.
இந்த 2000 அதாவது ஏப்ரல் மாசம் 30ஆம் தேதி கூட்டத்திலே முடிவு எடுத்திருக்கணும்.
ம்,
அன்னைக்கு வந்து குக் பண்ணிருக்கணும். அவங்க அதை பண்ணாம மறுபடியும் இன்றைக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஆனா மே மாசம் 1ஆம் தேதி தலைமை தேர்தல் அதிகாரி பிரேம்குமார் அவருடைய லெட்டர் பேட்ல அவருடைய ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாரு. அதை எல்லாம் நீங்க கவனிச்சு நான் நினைக்கிறேன்.
ம்.
அந்த அறிவிப்பு ஏகதேசம் யூசுல்சாவுக்கான தேர்தலுக்கான முன்னறிவிப்பாக நான் எடுத்துக்கிறேன். இப்ப அதனால இப்ப அண்ணா நீங்க ஒரு கொஸ்டின் கேட்டீங்கல்ல, சபை மாமன்ற தேர்தல் ஏன் இந்த அளவுக்கு முக்கியம்னு கேட்டீங்கன்னா, ஏகதேசம் மே மாதம் 1ஆம் தேதி தலைமை தேர்தல் அதிகாரியாட்ட ஒரு லெட்டர் கொடுத்து சபைகளுக்கான தேர்தல் ஆயத்த பணிகளை ஆரம்பிக்க சொன்ன நேரத்துல நீங்க எத்தனை அவசர அவசரமா இன்னைக்கு இருக்கிற பினாமி நிர்வாகம் எத்தனை அப்பாயின்மெண்ட்டை போடுறீங்க?
ம். ஆமாங்க. ஆமா. ம்.
தேர்தல் அறிவிப்புக்கு அப்புறம் எதுக்காக பள்ளியுடைய தாளாளர்களை மாத்துறீங்க, கரஸ்பாண்டன்ட்களை ஏன் மாத்துறீங்க, எதுக்கு இவ்வளவு அர்ஜென்ட்?
ம்.
யோசிச்சு பாருங்க. நீங்க வந்து எனக்கு இன்னும் சொல்ல போனா மே மாசம் கடைசியில வெளியிடப்பட வேண்டிய தேர்தல் நாட்கள், நான் அறிவிப்பு வேற, அறிவிப்பு ஆல்ரெடி வெளியில வந்தாச்சு.
ம்.
எந்தெந்த நாட்கள் என்னென்ன தேர்தல் நடக்கணும் அப்படிங்கிற அறிவிப்பானை தான் வெளியிடணும்.
சரிங்க.
இப்போ நீங்க அது வெளியிடாம அப்ப எனக்கு என்ன ஒரு சந்தேகம் லுத்தரன் மக்கள் இயக்கம் சபை நான் முன்வைக்கிறேன்னா, நீங்க ஒரு உள்பேரம் இதுல எத்தனை நிறைய அப்பாயின்மெண்ட் எல்லாம் போட்டணும், நம்ம மறுபடியும் நிர்வாகத்துக்கு வர முடியாது, அதனால ஒரு மாசம் பின்தள்ளி போட்டோம்னா இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆம்பூர் சபை சங்கத்துக்கு உட்பட வருகிற அந்த ஸ்கூலோடைய அப்பாயின்மெண்ட், அதன் பிறகு நாகர்கோயிலில் நடந்த அப்பாயின்மெண்ட், எல்லாத்தும் அவசர அவசரமா அப்பாயின்மெண்ட், அதுல எவ்வளவு பணம் கைமாறி இருக்குங்கிறது கணக்கு கடவுளுக்கு தான் வெளிச்சம்.
ம். ம்.
கோடிக்கணக்கில் பணம் கைமாறி இருக்குன்னு நான் கேள்விப்படுறேன். அது மட்டும் இல்லாம தாளாளர் நியமனத்துல வந்து இப்போ உடனே என்ன இந்த ஒரு மாசமும் ஒரு வார காலத்துல என்னனாலும் நீங்க எப்படினாலும் எலெக்ஷன் நடத்தி தான் ஆகணும், அதுக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்க இந்த தடவை வந்து ஹைகோர்ட்டுக்கு போனாலும் போகக்கூடிய நாங்க தயாரா இருக்கிறோம், அதுக்கான பணிகள் நடந்துட்டு இருக்கு.
ம்.
எந்த சூழ்நிலை தேர்தல் தள்ளி வைக்க உங்களால முடியாது. ஆனா நீங்க அதுக்கான முயற்சி எடுக்கிறீங்க.
ஆமாங்க.
ஏன் நான் இருக்கிறேங்கன்னு நான் கேட்கிறேன்னா, நீங்க இவ்வளவு அவசரமாட்டு தள்ளி பள்ளி இந்த ஸ்கூலோடைய ஸ்பெஷல் ஸ்கூல்ஸ், எந்த யூசுல்சாவின் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஸ்கூலோடைய தாளாளர்களை இவ்வளவு அவசரம் மாற்ற வேண்டிய தேவை என்ன வந்தது?
ஆமா. ம்.
நாகர்கோவில் சபை சங்கத்துக்கு உட்பட்ட ILC public ஸ்கூல்ல இருந்து உடம்பு அந்த அண்ணன் திரு ஆறுதல் அவர்கள் உடல்நிலை செல்லாத சூழ்நிலையிலையும் அவரை மாற்றிக்கிட்டு ஜிடி அவர்களே பொறுப்பா நிப்பாட்டி இருக்கிறீங்க. அவ்வளவு அவசரத்துக்கான காரணம் என்னன்னு? நீங்க எதனால வரைக்கும் அந்த ஸ்கூலுக்கு இது வரைக்கும் அப்பாயின்மெண்ட் அப்ரூவல், அதுக்கான அப்ரூவல் வாங்கியிருக்கீங்களா? ஸ்கூல்ஸுக்கான அப்ரூவல் அது இல்ல. அதுக்கான சொந்த கட்டடம் இருக்குதா? அதுக்கு இந்த நிர்வாகம் ஏதாவது பண்ணியிருக்காங்களா? எதையுமே பண்ணல. நீங்க வந்து அவசர அவசர அவசரமாட்டு எங்கெங்கெல்லாம் பணம் வருமோ, எங்கெங்கெல்லாம் உங்களால பணத்தை சுரண்ட முடியுமோ அதை மட்டும் தானே பண்றாங்க. அது ஒரு காரணம். ரெண்டாவது, நீங்க அண்ணா ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க, லுத்தரன் மக்கள் வந்து அந்த காம்பவுண்ட் வால் நீங்க இருந்தீங்கன்னு.
ஆ.
கண்டிப்பா நாங்க போயிருந்தோம்.
ஆ.
ரெண்டு விதமான காரியங்களுக்காக நாங்க உள்ளால போயிருந்தோம்.
ம்.
ஒன்று வந்து நம்மளுடைய இயக்கத்துக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய வேளாண்மை உறுப்பினரும் நாகர்கோயில் சபை சங்கத்துல நம்முடைய மாமன் உறுப்பினரான திரு சாம் லாங்கி அவர் வந்து இந்த நிர்வாகத்துல நடக்கிற ஒரு சில குளறுபடிகளை கேள்விக்கிறதுனால அவரை தாக்குறதுக்கு முற்பட்டதாட்டு இதே இந்த பினாமி நிர்வாகத்தை அணியா நின்று வழிநடத்துற திரு பால் சுந்தர் அவர்கள் நம்முடைய கண்ட்ரோலரா இருக்கக்கூடிய திரு சகையோ அவர்கள்ட்ட போன் பண்ணி அவர் கிழிச்சிருவேன் வளைச்சிருவேன் என்னெல்லாம் வார்த்தைகள் தவறா வந்தா நான் மன்னிச்சுக்கணும், அவர் ஒரு விதமான வார்த்தைகளை பயன்படுத்தி மிரட்டல் விடுத்திருக்கிறாரு.
ம். ஆ. ஆ.
அப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, உங்களால ஒரு காரியம் பண்ண முடியலன்னு சொன்னா நீங்களா மிரட்டிடுவீங்களா?
ம்.
ஏற்கனவே நாகர்கோயில்ல வந்து இதே மாதிரி வந்து ஒரு கத்தோலிக்க திருச்சபையில ஒரு கேள்வி கேட்டதுக்காக ஒரு நபர் அடித்தே கொலை பண்ண வரலாறுகள் இங்கேயும் உண்டு.
ஆமா, சமீபத்துல.
அப்போ அவருக்கு அப்ப அந்த மாதிரி சூழல் இருந்தக்கூடாதுங்கிறதுக்காக தான் நாங்க உள்ள போயிருந்தோம். ஒண்ணு. ரெண்டாவது, என்னோட சில போதகர்கள் வந்திருந்தாங்க. அண்ணா, உங்களுக்கு நல்ல ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இதே மாதிரி ஏற்கனவே ஒரு தடவை நான் போன் மூலமான சில காரியங்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துகிட்டேன்.
ஆமா.
அதாவது போதருடைய சம்பளத்தில் பிடித்தம் பண்ணப்படக்கூடிய வருங்கால வைப்பு நிதியும் மருத்துவ காப்பீட்டுக்கான பணத்துக்கு விளக்கம் கேட்டு லுத்தர மக்கள் அவர்களும் ஒரு சில போதர்களும் சேர்ந்து கூட்டாட்டு விசாரிக்கும் போது ஜி என்ன சொன்னாங்க, நாங்க வரக்கூடிய சிசி மீட்டிங்ல வந்து இதற்கான பேசி முடிவெடுப்போம் நாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி நடந்த மீட்டிங்ல அதை பேசவே இல்லை. அப்ப இதை பற்றி கேட்கறதுக்காக தான் நாங்க உள்ள போயிருந்தோம். இந்த ரெண்டு காரணம் தான். ஒண்ணு வந்து சபை மாமன்ற உறுப்பினர் திரு சாமிநாதன் அவருடைய கொலை மிரட்டல் விடுத்ததுக்காகவும், ரெண்டாவது வந்து போதகர்கள் வந்து அவருடைய சம்பள பிரச்சனை கேட்டு அவங்க வந்திருந்தாங்க. நாங்க போனது தனி, போதகர்கள் வந்து தனி, எல்லாரும் ஒரே காம்பவுண்ட்ல நின்னோம்.
சரிங்க.
அதனால நாங்க உள்ள போயிருந்தோம்.
இப்போ நீங்க உங்க இயக்கத்தை சார்ந்த நண்பர்கள் எல்லாம் அங்க இருந்திருக்கிறீங்க, தகவல் நமக்கு வந்துச்சுங்க.
ஆமாங்க, ஆமாங்க,
இப்போ இந்த கூட்டத்துல அழைக்கப்பட்டவர்கள் ஏற்கனவே வந்து சபை சங்கத்தை சேர்ந்தவர்களும் ட்ரஸ்ட் உறுப்பினர்களும் அழைத்ததவே நீங்க ஒரு கேள்வியா கேட்டுட்டு இருக்கீங்க. ஏன்னா இது வந்து சபை மாமன்ற கூட்டம் என்று சொல்லப்பட்டு அவர்களெல்லாம் வந்ததுக்கு ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க.
ஆமாங்க,
இதில் வந்து அழைக்கப்படாத நபர்கள் யாராவது கலந்து கொண்டார்களா?
ஆமாங்க,
ஏன்னா வழக்கமா வந்து எங்களோட அணியோட தலைவர் என்ற பெயர்ல வந்து திரு பால் சுந்தர், அதான் பால் சுந்தர் வந்து இப்ப என்ன பேருன்னா எங்க ஆம்பூர் சபை சங்கத்திலெல்லாம் அவர் வந்து ஒரு குற்றவாளி, ஒரு ஜாமீன் கையெழுத்து போடக்கூடிய ஒரு குற்றவாளி.
ஆமா, ஆமா,
அது இல்லாம எங்க வாணியம்பாடி நடந்த ஒரு மீட்டிங்ல நான் அவரிடம் பேசும்போது அவரே, மீரா சார் என்னை வந்து நீங்க எந்த ஒரு வீடியோவும் எடுக்காதீங்க, நான் வந்து ஒரு குற்றவாளிங்க, கோர்ட்டால் தண்டிக்கப்பட்டவர்கள்.
கண்டிப்பா,
அவரு ஒப்புதல் வாக்குமூலம் அவரு கொடுத்தாரு, அது சந்தோஷம். பட் இருந்தாலும் கோர்ட்டால் தண்டிக்கப்பட்ட ஒரு குற்றவாளி இந்த ஜாமீன்ல இருக்கிறாரு.
கண்டிப்பா,
அவர் யூஸ்வலா எல்லாத்துக்குமே வருவாரு.
உண்மைதான்.
இப்ப நீங்க லுத்தரன் மக்கள் இயக்கம் பலம் பெற்ற பிறகு நீங்கள் புடைசூழ வெளியே இருந்த இந்த நேரத்துல திரு பால் சுந்தர் அவர்கள் உள்ள இருந்தாரா, வந்தாரா, அல்லது அழைக்காதவர்கள் வேறு யாராலும் இருந்தார்களா?
ம், ஆமாங்க. ஆனா இப்போ திரு பாலசுந்தர் அவர்கள் வந்து கடந்த காலங்கள்ல வந்து மதுரை நிலப்பேர ஊழல்ல வந்து குற்றவாளி என மதுரை உயர்நீதிமன்றத்தால வந்து தீர்ப்பளிக்கப்பட்டு இன்றைக்கு ஜாமீன்ல இருக்கிறது. 2020 18-19 இந்த அட்மினிஸ்ட்ரேட்டர் பொறுப்பேற்கிற நாட்கள்ல அவர் தெளிவான ஒரு பதிவு இன்னைக்கும் வெப்சைட்ல இருக்கு, நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
நாங்க இன்னைக்கு இந்த ஒரு இடத்துல ஒரு தெளிவான ஒரு விஷயத்தை பதிவு பண்ண விரும்புறேன். தனிப்பட்ட முறையில திரு பாலசுந்தர் அவர்கள் மேல எங்களுக்கு எந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது. ஆனா அதே வேளையில அவர் இயேசு சொத்துக்களை புறம்பாட்டு அமைப்பு சட்டத்துக்கு புறம்பாகவும் அவர் சுய தேவைகளுக்காக விற்பனை பண்ணி அதை வந்து முறைகேடா பயன்படுத்துறது மட்டும்தான் ரீதியாக அவங்களை எதிர்கொள்றோமே தவிர தனிப்பட்ட விருப்பங்கள் கிடையாது.
சரி.
ஆனா அதே வேளையில ஒரு அமைப்பா ஒரு நிர்வாகமா நடைபெறக்கூடிய ஒரு சபை மாமன்ற கூட்டங்கள்ல நீங்க கலந்துக்கும் போது அங்க எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் தன்னிச்சையா தான் சபை மாமன்ற உறுப்பினர்களால தான் எடுக்கப்பட்டதா இல்ல உங்களோட தூண்டுதல் பேர் தான் எடுக்கப்பட்டதாங்கிற சந்தேகம் நிறைய வேலைகளே எங்களுக்கு இருந்தது உண்டு.
சரிங்க.
ஆனா 24 அன்னைக்கு நடந்த கூட்டத்துல அவர் உள்ள இருந்தார்.
இருந்தாருங்களா?
ஏன் இருந்தாங்க, உள்ள இருந்தாங்க. அது என்ன விஷயம்னா, நாங்க ஆரம்ப கட்டத்துல போகும்போது நான் அந்த நபரை உள்ள விடாம தடுக்கிறதுக்கான முயற்சியில எடுத்தோம்.
சரிங்க.
ஆனா ஒரு சந்தேகம் எங்களுக்கு என்ன ஏற்பட்டதுன்னு சொன்னா, இந்த கூட்டம் வந்து முக்கியம் வாய்ந்த கூட்டம். ஒருவேளை இந்த கூட்டத்தில் நாங்க அவரை தடுத்து அங்க இருக்கக்கூடிய மற்ற உறுப்பினர்கள் எல்லாம் சரி ஏதோ பிரச்சனை ஆகி கூட்டங்களை ஒத்தி வச்சுட்டாங்கன்னா மறுபடியும் என்ன சொல்லிடுவாங்க, இந்த பாருங்க லுத்தரன் மக்கள் இயக்கம் பால்சன் அவங்க ஆட்கள் எல்லாம் ஏற்கனவே வந்து அவங்க எல்லாம் வந்து தடுத்துட்டாங்க, அராஜகமாக செயல்பட்டாங்க, அதனால கூட்டத்தை ஒத்தி வச்சுட்டோம்னு சொன்னாங்கன்னா தேர்தல் குறித்ததான அறிவிப்போ இல்லைன்னா பேசப்பட காரியங்களுக்கு ஏதோ ஒரு முடிவு வந்து கூடாம ஆகிவிடக் கூடாதுங்கிறதுக்காக தான் உள்ள போறதுக்கு நாங்க எந்த விதத்திலையும் எதிர்ப்பு தெரிவிக்கல.
சரிங்க.
அது மட்டும் இல்ல, யூசுப் சார் தலைவர் வந்து திரு பிரஸ்லி பாலாசிங் அவர்களும் வந்து எங்களுடைய அழைப்பின் பேர் தான் அவர் வந்திருக்காருன்னு சொன்னார். முழுக்க முழுக்க பொய். ஏன்னு சொன்னா எந்த அழைப்புலயும் அவருடைய பேர் இல்லை.
இல்லைங்க, இல்லைங்க, இல்லைங்க. அதாவது இல்ல இல்ல சார். ஆமா, ஆமா. ஏன்னா அந்த அந்த அழைப்பாணை வந்து ஏற்கனவே வந்து அது ஒரு 10 நாட்களுக்கு முன்பாக அனுப்பப்பட்ட ஒரு அழைப்பாணை. சோ அந்த அழைப்பாணையில வந்து 100% அவர்களுக்கு இல்லை.
ஆமா ஆமா
அதே போல அந்த அழைப்பாணையில் வந்து
பேரு கிடையாது. ம்
ட்ரஸ்ட் பீப்புளுக்கு தனி ஒரு லெட்டர் பேட்ல அனுப்புறாங்க அழைப்பாணை.
ஆமா ஆமா ஆமா
மற்றபடி சபை சங்க பொறுப்பாளர்களுக்கும் மற்றும் சிசி மெம்பர்களுக்கும் ஒரு தனியா சேர்ந்து ஒரு அழைப்பாணை அனுப்புறாங்க. இப்போ என்னோட ஒரு கேள்வி, இப்போ திரு பால் சுந்தர் அவர்கள் வந்து அத்து மீறி உள்ள உட்கார்ந்து இருந்த ஒரு கதையா தான் நீங்க சொல்றீங்க, ஓகேங்களா?
ஆமாண்ணே ஆமாண்ணே சொல்லுங்கண்ணே. ஆமாண்ணே ஆமா ஆமா.
சார், அவர் உட்கார்ந்தா போறாருங்க. அப்போ நீங்களும் உங்கள் இயக்கத்தை சார்ந்தவர்களும் போய் உள்ள போய் அமர்ந்திருக்கலாமே.
அதான் இப்ப நாங்க பயந்து நாங்க வந்து என்னன்னா எந்த சூழ்நிலையிலையும் நிர்வாகம் வந்துடக்கூடாதுங்கிறதுல நம்ம வந்து நல்ல நிர்வாகத்துக்கு எதிரானவங்க கிடையாது, நலத்திட்டங்களுக்கு எதிரானவங்க கிடையாது, பாஸ்டர்ஸ்க்கு எதிரானவங்க கிடையாது.
ம்.
நாங்க என்ன சொல்றோம்னா ஒழுங்கு கிரயமா எல்லாம் நடக்கணும் அப்படிங்கறது. அவங்க என்ன எங்க முயற்சி பண்றாங்க, இப்ப என்ன பண்ண முயற்சி பண்றாங்கன்னா, நாங்க தான் அமைதி குலைச்சலை ஏற்படுத்துறோம், நாங்க தான் பிரச்சனை ஏற்படுத்துறோம், நாங்க தான் கேள்வி கேட்கிறோம் அப்படின்னா நாங்க முதல்ல கூட்டத்துல அவர் உட்காரும் போது தடுத்தா அடுத்த நிமிஷம் கூட்டத்தை ஒத்தி வச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க.
ம். ஆமாங்க.
எத்தனை போதர்கள் வந்து யோசித்து பாருங்க, 3 சபை சங்கங்கள்ல இருந்து எல்லாரும் அவங்களுடைய வேலையும் பணியும் விட்டுக்கிட்டு குடும்பத்தையும் விட்டுட்டு இங்க கூட்டம் நடத்த வந்திருக்காங்க. ஆம்பூர்ல இருந்து வந்திருக்காங்க, திருவனந்தபுரம் எல்லா இடங்கள்ல இருந்து வந்திருக்காங்க. கூட்டம் தடைப்பட்டுச்சு, இதுக்கு இவங்க தான் காரணம்னு சொல்லும் போது, ஏன்னா அவரை பொறுத்தளவுக்கு இங்க யாருடைய அடுத்தவங்களுடைய கஷ்டத்தை புரியவே மாட்டாரு. அவருடைய சுயநல சிந்தனை மட்டும்தான் சபை சீரழிவுக்கு முதல் காரணம். பால்வருடைய சுயநல சிந்தனையும் அவருடைய தன்னிச்சையான முடிவுகள் என்ன, அவங்க கூட்டத்தை ஒத்தி வச்சுட்டாருன்னா ஜிடியூல பிரசிடண்ட் அதுக்கு எதிர்த்து இல்ல இவ்வளவு பேர் கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க கூட்டம் நடத்தணும்னு சொல்லவா போறாங்க? அவர் என்ன சொன்னாலும் இவங்க தலையாட்ட போறாங்க.
ம்.
அப்போ கூட்டத்தை ஒத்தி வச்சாங்கன்னா தேர்தல் அறிவிப்பு லேட் ஆகலாம். ஏன்பா லேட் ஆச்சுன்னு கேட்டா நாங்க என்ன பண்ணா அவங்க வந்து பிரச்சனை பண்ணாங்க, கூட்டத்தை ஒத்தி வச்சோம்பாங்க. அதனாலதான் சார் நீ பேசு, உள்ள உட்காந்து பேசுங்க, நாங்க வெளில உட்காந்து கேட்டுருக்கோம். நான் கூட்டத்தை இடைஞ்சல் கிடையாது, நீ வைக்கிற கருத்துகளுக்கு தான் நாங்க இடைஞ்சலா இருக்குமே, நாங்க வெளியில உட்காந்து பேசிட்டு இருந்தோம். அப்பவும் என்ன நடக்குதுன்னா உள்ளெல்லாம் ஒரு பேச்சு நடக்குது. சாம்லாங்கின் அவர்கள் வந்து உள்ளெல்லாம் வந்து நிறைய கருத்துக்களை முன் வைக்கிறாரு, நிறைய குற்றச்சாட்டுகளை முன் வைக்கிறாரு. நீங்க என்ன பண்ணணும், ஒரு நார்மலா ஒரு கூட்டம் நடக்குதுன்னு சொன்னா ஒரு சபை மாமன்ற உறுப்பினர் ஒரு குற்றச்சாட்டுகளை முன் வைக்கும் போது அவர் என்ன சொல்றாரு, ஆதாரத்தோட. முக்கியமா பாத்தீங்கன்னா அந்த KFC matter, நாகர்கோயில்ல KFC கடைக்காக கொடுக்கப்பட்ட ரூபாய் 65 லட்சம் ரூபாய் பேரும் அந்த ஆவணங்களை நான் கண்ணால பார்த்திருக்கேன்.
ம். ம். ம்.
ஒரு 25 லட்சம் ரூபாய் எதுக்காக ட்ரஸ்டுக்காகவும், இது 40 லட்சம் ரூபாய் திரு பால்சுந்தரனுடைய தனிப்பட்ட கடனாட்டும் ஒரே நாள்ல ஒரே ஸ்டாம்ப் பேப்பர்ல வாங்கியிருக்காங்க. நான் கண்ணால பார்த்திருக்கேன். அந்த குற்றச்சாட்டை முன்வைக்கும் போது ஜிபிஓ பிரஸ் அதை மறுத்திருக்கணும் நானு.
இல்லைங்க, கரெக்ட். இப்போ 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 நீங்க சொல்றது கரெக்டு.
நீ சொல்
பட் நம்ம அந்த விஷயத்துக்குள்ள ஓகே, அந்த விஷயத்துக்குள்ள நீங்க வந்துட்டீங்க. இப்போ 25 லட்சம் வந்து அவங்க வந்து ட்ரஸ்ட்டுக்கு வந்து எங்களுக்கு வந்து ப்ராப்பரா கொடுத்தாங்க, நாங்க அவங்களுக்கு ரிட்டர்ன் வந்து செக் கொடுத்துருக்குறோன்னுட்டு அவங்க வந்து பொதுவா வந்து நம்மளுடைய ILC நிர்வாகம் ஒரு கடிதமே அனுப்பி அது வந்து வெளியிலே வந்திருந்ததுங்களே.
ஆமா. இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, ஒரு விஷயங்களை நலத்திட்டங்களுக்காக நீங்க பயன்படுத்தும் போது அதற்கான அறிவிப்புகள் வெளியிடும் போது, நான் ஏற்கனவே நீதிமன்றத்தால் குற்றவாளின தீர்ப்பளிக்கப்பட்ட திரு பால்சுந்தர் சாட்சி கையெழுத்தா போடுவாங்களா?
அது
அந்த டாக்குமெண்ட்ல அவர் கையெழுத்து போட்டிருக்காருன்னு நான் கண்ணால பார்த்தேன். ரெண்டாவது என்ன கேக்குறேன்னா, அதே நபர்கிட்ட இருந்து பால்சுந்தர் 40 லட்சம் ரூபாய் 1% வட்டிக்காக கடனா வாங்கியிருக்கேன்னா இதெல்லாம் நம்புற மாதிரியான இருக்குது.
இல்லையே, கரெக்டுங்க. இப்போ இவங்க வந்து இவ்வளவு 60 லட்சம் பணம் வாங்கினது உங்களுக்கு தெரியுது, எனக்கு தெரியுது, நம்ம சார்ந்த ஒரு 100 பேருக்கு தெரியுதுன்னு வச்சுங்க.
ஆமா ஆமாண்ணே,
ஒட்டு மொத்தம் இருக்கிற 407 திருச்சபை இருக்கு. ஏறக்குறைய 1.5 லட்சம் திருச்சபை அங்கத்தினர்கள் இருக்கிறாங்க. 3 லட்சம் திருச்சபை உறுப்பினர்கள் உள்ள இந்த ஒரு ILC ஸ்தாபனத்துல எத்தனை பேருக்கு இது வந்து நீங்க தெரியும்னு நினைக்கிறீங்க நீங்க?
ஆமா. வரக்கூடிய நாட்கள்ல இது நான் சொல்லக்கூடிய ஒரு KFC மட்டும்தான் நம்ம பேசிட்டு இருக்கோம்.
ஆமா.
இதே மாதிரி ஏகப்பட்ட இடங்கள் கடந்த காலங்கள்ல இப்ப நாங்க வந்து என்ன பண்ணிருக்கோம்னா, நீங்க ஆரம்பத்துல அண்ணன் கேட்டது மாதிரி லுத்தரன் மக்கள் இயக்கம் வரக்கூடிய தேர்தலுக்கு மக்களை ஆயத்தம் பண்ண விதமாட்டு இப்பொழுது நிர்வாகம் கடந்த காலங்களில் பண்ண ஊழல்கள் என்ன, நிகழ்காலத்துல 2022 உங்க நிர்வாகம் பொறுப்பேற்ற பிறகு பண்ண ஊழல்கள் என்ன அப்படிங்கறது ஒரு பெரிய பட்டியலே போடுறோம். புக்கு 48 பக்கத்து மேல வருது, லிஸ்டே போட முடியாது. ஏதோ.